Hello guys, welcome to வலைத்தள வைரல்கள். பொதுவாக நம்ம எல்லார் வீட்லேயுமே சரி, வாரத்தில் ஒரு நாளாக வச்சு வெளியில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு யோசிப்போம். இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு கெட் டுகெதருக்கு வெளியில் போய் சாப்பிட்லாம் ஹோட்டலில் அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிப்போம். மேக்ஸிமம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட யோசிப்பாங்க, என் நேரமும் நானே செஞ்சுட்ருக்கேன், ஒரு நாளாவது வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நம்ம அங்கே சாப்பிட்டு பில்லை பார்த்தோன்னா நம்ம கண்டிப்பாக ஷாக் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு விலைவாசி இருக்குன்னா இவ்வளோ தானே சாப்பிட்டேன், இவ்வளோ போட்டிருக்காங்களே, அதாவது கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட நம்மளால் ஏற்றுக்க முடியாது, கரெக்டாக? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சாப்பிட போக ரொம்ப அதிகமாக சொன்னனால அவருக்கே ஷாக் ஆகி இப்போ வீடியோ போட்டு அதை வைரல் ஆக்கி விட்டுருக்காரு. எங்கே அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மும்பை ஏர்போர்ட்டில் அங்கே ஒரு ஹோட்டலில் நடந்த சம்பவம் தான். ஒரு செஃப் இவர், சரிங்களா? இவர் வந்து அங்கே சாப்பிட போயிருக்காரு. என்ன சாப்பிட போயிருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மசால் தோசை ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு முடிச்சிட்டாப்புல. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதோட விலையை பார்த்தா அங்கே தான் அவருக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் ஃபேக்டரே ஆயிருக்கு. என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் அறநூறுபா அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு மசால் தோசை. என்னது ஒரு மசால் தோசை அறநூறுரூபாவா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுச்சு. சரி, அப்படி என்னதாண்டா இருக்குது இந்த மசால் தோசையில் அறநூறு ரூபாய்க்கு விற்கிறானுங்களேன்னு சொல்லிட்டு உள்ள அந்த ஹோட்டலுக்குன்னு ஒரு செஃப் இருப்பார் இல்லையா, அவர் எப்படி அந்த தோசையை சுடுறாருன்னு போய் பார்த்துருக்காரு. அவர் நார்மலாக எல்லா ஹோட்டல்லையும் பண்ணுற மாதிரி தோசை நல்லா ரவுண்டாக போட்டு அதில் மேலாப்பில் கொஞ்சம் நெய்யை விட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மசாலா, அந்த உருளைக்கிழங்கு மசாலா ஸ்ப்ரெட் பண்ணி அதை வந்து ஃபோல்டு பண்ணி முக்கோண வடிவத்தில் பரிமாறுறாங்க. இது எல்லா ஹோட்டல்லையும் நடக்கிறது தான். அதே தானடா நீங்களும் பண்ணுறீங்க, இது என்ன புதுசாக இருக்குது, அறநூறுபான்னு விற்கிறீங்க, போதாத கோரிக்கை அதை வந்து மோரோட பரிமாறும் போது ஒருவேளை நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக இல்லை லஸ்ஸியோட அந்த தோசையை தொட்டு சாப்பிட்ணும், இல்லை வேறு ஏதாவதோட தொட்டு சாப்பிட்ணுன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு போல இருக்கு. ஒருவேளை அறநூறுபான்றது அறுநூற்றி இருபது அறுநூற்றி நாற்பதுன்னு போகும் போல். இதைத்தான் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அதை வந்து வீடியோ எடுத்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போட்டிருக்காரு. அதுக்கு உடனே கமெண்ட்ஸ் மேலே கமெண்ட்ஸ், நம்ம நாடு எங்கே தான் போகுது, தங்க விற்கிற விலைவாசி விட தோசை விற்கிற விலைவாசி ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படிலாம் சொல்லிட்டு பயங்கரமாக கமெண்ட் பண்ணுறாங்க. இந்த தோசையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.